தனுசு ராசி அன்பர்களே, உழைப்பால் உயரும் நாள். சூரிய பகவான் சில சங்கடங்களை தந்தாலும் சுக்கிர பகவான் உங்களுக்கு கை கொடுப்பார். போட்டிகள் குறையும், நன்மைகள் கூடும். பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி விவாகரத்து, டைவர்ஸ் சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். சரி, டைவர்ஸ் தான் வாங்கிட்டோம், அடுத்த ஒரு லைஃப், நமக்கான ஒரு லைஃப்பை பார்த்துக்கணும், இருக்கிற காலம் மட்டும் கொஞ்சம் சந்தோஷமாக அமைதியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அது சம்பந்தமான விஷயங்கள்ல நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுக்கலாம். மறுமணத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. இல்லை நான் ரிலேஷன்ஷிப்பில் இருக்க போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க அது சம்பந்தமான விஷயங்களில் நீங்கள் வந்து ஸ்டெப் எடுக்கலாம். விவசாயிகளுக்கு லாபத்தை தரக்கூடிய நாள். கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நன்மையை தரக்கூடிய நாளாக இருக்கும். பெண்களை பொறுத்தவரை நிதானம் தேவை. ஆண்களை பொறுத்தவரை அமைதியாக இருக்க வேண்டிய நாள். மாணவர்கள் நல்ல ஒரு நன்மையையும் வெற்றியையும் தரக்கூடிய நாள். அக்கௌண்ட் சம்பந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, ஆடிட்டராக, சார்ட்டர்ட் அக்கௌண்டனாக, அக்கௌண்ட்ஸ் கிளார்க்காக இருப்பவர்கள், ரிசப்ஷனிஸ்டாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கணபதி வழிபாடு. கணபதியை ஓம் கம் கணபதையே நமஹ அப்படின்னு சொல்லி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2.